அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் MGR திரைப்படங்களிலிருந்து கேள்வி பதில்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் புரட்சித் தலைவர் நடித்த உரிமை குரல் படம். இந்த படத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்கிற பட்சத்தில் 10 நபர்களுக்கு தலா நபர் ஒன்றுக்கு 100 ரூபாய் பரிசு வழங்க காத்திருக்கிறோம். அதனால் இதற்கு சரியான பதிலை சொல்கிற 10 நபர்களும் கமெண்ட்ஸில் நீங்கள் அதற்குரிய பதிலை பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சி தலைவர் MGR நடித்த ஸ்ரீதர் தயாரிப்பு இயக்கத்தில் உருவான படம் உரிமை குரல். இந்த படத்துக்கு கண்ணதாசன் வாலி பாடல் எழுதியிருக்கிறாங்க. இசை MS Viswanathan அமைச்சிருக்கிறாரு. நவம்பர் 7, 1974 ரிலீஸ் ஆன உரிமை குரல் படம் மாபெரும் வெள்ளி விழா படமாக அமைஞ்சது. இப்போ இதிலிருந்து கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. முதலாவது கேள்வி, புரட்சி தலைவர் MGRக்கு உரிமை குரல் படத்தில் அவருக்கு என்ன பெயர்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, புரட்சி தலைவரின் ஜோடியாக நடிக்கக்கூடிய அந்த நடிகை யார்? படத்தில் அந்த நடிகையின் பேர் என்ன? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒரு பொண்ணு குடத்தை எடுத்துக்கிட்டு குளத்துல போய் தண்ணி மொண்டுக்கிட்டு வருவாங்க. அப்போ 2 ரவுடிங்க அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணிக்கிட்டு வண்டியில் வச்சு கொண்டுட்டு போவாங்க. உடனே புரட்சி தலைவர் MGR அவர்கள் வெள்ளை குதிரையில் பூட்டின சாரட்டில் சும்மா அப்படியே அழகாக அம்சமாக சும்மா சிங்கமான வருவார். வந்து அந்த ரவுடிங்களை சும்மா சாட்டை குச்சிலே வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அந்த பொண்ணை காப்பாற்றி வண்டியில் ஏறுவோம், உன்னை வீட்டில் போய் விட்றோன்னு சொல்லுவார். ஆனால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் மேல்குடியை சார்ந்தவங்க, நான் தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படிம்பாங்க. அதுக்கு தலைவர் சொல்லுவார், அம்மா தாழ்த்தப்பட்ட ஜாதி உயர்த்தப்பட்ட ஜாதி இதெல்லாம் இந்த கேடுகட்ட சமுதாயம் விதித்த கொடுமம்மா, எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரே ஒரு ஜாதின்றத சொல்லிட்டு என்ன ஜாதி அப்படின்னு சொல்லுவார் தலைவர். என்ன ஜாதின்னு சொல்கிறது தான் இப்போ அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்கள் பதிலை சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் MGRக்கு இந்த படத்தில் அந்நியா நடித்தவங்க அஞ்சலி தேவி. இவங்க புரட்சி தலைவருடைய படங்கள்லாம் வந்து கதாநாயகம், அதாவது புரட்சியில் ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அப்படி அவங்க நடித்த படங்கள் ஏதாவது ஒரு படத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாம் அந்த ஃபேமிலி திருவிழா, அந்த திருவிழாவில் எல்லாம் வந்து சந்தோஷமாக வீட்டில் சாப்பிடுவாங்க, குடும்பத்தோடு சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தலைவர் வந்து தண்ணி ஊற்றிக்கிற மாதிரி, அதாவது வெறும் உடம்போட, அதாவது வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருப்பார், சட்டை போட மாட்டார். அப்போ தலைவர் வந்து உக்காந்துருப்பார். எண்ணெய் தேய்ச்சி விடுறதுக்கு ஒரு நடிகை வருவாங்க. தலையில் எண்ணெய் தடவி தலையில் தேய்ச்சி விடுவாங்க. தலைவர் சொல்லுவார், இங்கே போடு, இங்கே போடு, இப்போ எண்ணெய் தடவை சொல்லுவார். ஆக அப்படி எண்ணெய் கொண்டு வந்து தலையில் தடவி மீதி தலைவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, இங்கே போடு, கையிலலாம் போடுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த நடிகை யார்? இதுதான் இப்போ அடுத்த கேள்வி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவருடைய, அதாவது இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கு அந்த கதாநாயகிக்கும் அடிக்கடி அதாவது ரெண்டு பேரும் லவ், அதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். இவங்களை வந்து அவங்க டீஸ் பண்ணுறது, அவர் இப்போ தோழிகளோடு சேர்ந்து அவங்க வந்து தலைவரை டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஜாலியாக இருக்கும். நேற்று பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு, இப்படிலாம் சும்மா செம்ம கலாய்ப்பான பாட்டு. சும்மா அதாவது நல்லா அப்படியே அந்த கதாநாயகி குடம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் கதாநாயகி ஒருத்தர் போவாங்க, தலைவர் பின்னாடி போயிட்டு சும்மா தலைவர் சும்மா ஆட்டமாக செம்ம ஆட்டம் ஆடி இருப்பார். பாட்டில் நல்லா சூப்பர் சூப்பர் பாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி இருக்கும்பொழுது தலைவருக்கும், அதாவது அந்த படத்தினுடைய கதாநாயகி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க பெண்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. கண்ணை கட்டி விளையாடுறது, அதாவது கண்ணை கட்டி வந்து என்னை நீங்கள் தொடணும் அப்படிங்கிறது தான் போட்டி. அதுக்கு முன்னாடி அந்த படத்தோட கதாநாயகி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஐடியா பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு குழியை தோண்டி அது மேலே ஒரு படுதா மாதிரி பெட்ஷீட் மாதிரி தான் ஒன்று போட்டு இதை ரெடி பண்ணியிருப்பாங்க தலைவர் அந்த படத்தில் வலுவாக்கிறதுக்கு. அதே மாதிரி தலைவர் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே தொடறதுக்கு வருவார். என்னடா இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற தலைவர் இப்படி போவார், இப்படி போவார், இப்படி போவார். கடைசியில் அந்த குழிக்குள்ள விழுந்துருவார். உடனே இவங்க எல்லாம் சேர்ந்து பாட்டு தலைவர்கிட்ட, தலைவர் படத்தில் இருக்கார், அப்படி பார்ப்பார். இவங்க எல்லாம் சுற்றிலும் அந்த நாயகி உள்பட பெண்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே இருப்பாங்க. அப்போ என்ன தெரியுங்களா பாட்டு? மாட்டிக்கிட்டாரடி மைன காலு கட்டி போட்டதடி கண்டாங்கி செயலு, தங்கந்தாண்டி பொம்பளை சிங்கந்தாண்டி, தங்கந்தாண்டி பொம்பளை சிங்கந்தாண்டி, இந்த பாட்டை பாடி கலாய்ப்பாங்க. இந்த பாட்டு முடிஞ்ச உடனே தலைவர் என்ன செய்கிறாரு, அந்த படத்தினுடைய நாயகி உள்பட அத்தனை பேர்த்தையும் அந்த குழிகளை தள்ளி விட்டு தலைவர் வந்து மேலே ஏறி, அதாவது அப்போ தலைவர் ஒரு பாட்டு சும்மா ஒரு 2 லைன் பாடுவார். அந்த 2 லைன் பாடக்கூடிய அந்த பாடல் என்ன? இது ஒரு கேள்வி, இதுக்கு நீங்கள் பதிலிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தலைவருக்கு பெரிய தோப்பு, அதான் தோட்டம் இருக்குது தலைவருக்கு. அதில் காய்கறிகள் பழங்கள் எல்லாமே விளைஞ்சிருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, தலைவருக்கு தெரியாமல் அந்த படத்துடைய நாயகி அவங்க தோழிகளும் சேர்ந்து அங்கே வந்து காய்கறிகள்லாம் கனிகள்லாம் பறித்து கொண்டுட்டு வரும்போது தலைவர் பார்த்துக்குவார். எல்லாத்தையும் பிடிச்சி தண்ணி தொட்டில் முக்கி எடுப்பார். அப்போ வந்து இவங்க நாயகி மட்டும் மரத்தில் இருப்பாங்க. தலைவர் அப்படியே கையில் வச்சுக்கிட்டு மரத்து மேலே யாராவது இருந்தால் உடனே கீழே இறங்கிடணும் அப்படிம்பாரு. உடனே நாயகி சொல்லுவாங்க, கோபி நான் இங்கே இருக்கிறேன் அப்படிம்பாங்க. உடனே வந்து ரைட்டு வா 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 கோபி, நீ ரொம்ப நல்லவனா, என்னை நீ தண்ணியில் தொட்டு முக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் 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 வா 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 அப்படின்ட்டு தலைவர் அவங்கள சும்மா கீழே வந்து சும்மா கைத்தை போட்டு அந்த தண்ணியில் முக்கிட்டு பாட்டு என்ன பாட்டு தெரியுங்களா? பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்டே கழுத்தை நீட்டிக்கணும், 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும், பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்டே கழுத்தை நீட்டிக்கணும், அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும், காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா. ஆக காயா இது பழமா, என்ன காய் என்ன பழங்கிறது தான் இப்போ இந்த கேள்வி. அதுக்கு நீங்கள் பதிலிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு டீப்பான லவ்வு, நல்லா ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரான காதலிப்பாங்க. அப்போ என்ன செஞ்சிருவாங்க, ஒரு கட்டத்தில் இவங்க காதலை பிரிக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மாவே சேர்ந்து அந்த படத்தோட வில்லனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. இவங்க ஒரு பக்கம் அப்படியே சோகமாக இருப்பாங்க, அந்த நாயகி தலைவர் அப்படியே சோகமாக இருப்பார். ஒரு பெரிய மணல் பரப்பு, அந்த மணல் பரப்பில் தலைவர் அப்படியே சோகமாக உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த மணல் பரப்பில் அந்த நாயகி பேரை எழுதுவார். விரல்லையே அப்படி இப்படி எழுதுவார். இப்போ கூட நான் விரல் எழுதியிருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருந்தால் நீங்கள் படிச்சிருக்கலாம். எழுதிட்டேன், 11 திருப்பி எழுதுறேன் பாருங்க. இப்படி எழுதுவார், இப்படி அடிச்சு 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 எழுதுவார். ஆக தலைவர் எழுதுன அந்த பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவருடைய அண்ணன் சகஸ்ரநாமம் இருப்பார். அவர் வந்து நம்பியாருடைய அவங்க அம்மா கிட்ட கடன் வாங்கிடுவாங்க. அது வந்து கோர்ட் நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது ஏலம் விடுவாங்க. அதாவது ஏலம் விடும்போது தலைவர் வந்து அந்த பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு சும்மா சாரட்டில் பறந்து வந்து அந்த ஏலம் முடிகிறதுக்குள்ளே அந்த பணத்தை கொடுத்துருவார், போட்டுருவார், தூக்கி போட்டுருவார். ஆனால் இவங்க ஏலம் முடிஞ்சு போச்சு ஏலம் முடிஞ்சுன்னு பொய் சொல்லுவாங்க. ஆக அந்த அமௌண்ட் எவ்வளவு, அந்த தொகை புரட்சி தலைவர் வந்து நம்பியார் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகை எவ்வளவுங்கிறத நீங்கள் இப்போ குறிப்பிடுங்க. இது ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் காட்சி. தலைவர் வந்து அந்த பெரிய அந்த அப்படியே அந்த தோட்டத்தில் அந்த மாட்டை வச்சுக்கிட்டு ஏறு உழுவுறதுக்கு ரெடியாக இருப்பார். சுற்றிலும் அவர் தலைவருடைய ஆட்கள்லாம் நிற்பாங்க. அப்போ அந்த படத்துடைய வில்லனும் அந்த காமெடி நடிகர் நாகேஷும் வருவாங்க. வந்து நீங்கள் வந்து நிலம் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நீ காட்டை விட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்பியார் சொல்ல அப்படி தலைவர் சொல்லுவார், உங்களுக்கு சேர வேண்டிய கொடுத்துட்டோம், இனிமேல் அந்த பணம் உனக்கு சொந்தம், இந்த நிலம் எனக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த டைலாக் பேசுவார் பாருங்க. என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா. அந்த தாயை விட்டுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கோழை இல்லைடா. ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்கிற பரம்பரையில் வந்தவன்டான்னா 100 என்ன 1000 என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து படையெடுத்தாலும் இந்த மண்ணிலிருந்து என்னை பிரிக்கவே முடியாதுடா. என் உடல் சாய்ந்தா இந்த மண்ணில் தான் விழும், என் ரத்தம் சிந்தனாலும் இந்த மண்ணில் தான்டா விழும். ஆனால் அந்த நேரத்தில் நான் எழுப்புற உரிமை குரல் இங்கே மட்டும் இல்லை, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கிறானோ, எங்கெங்க என் உயர்வை துளி விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் உழைச்சிக்கிட்டே தான்டா இருக்கும், உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும். தலைவர் இந்த டைலாக்கை படத்தில் உரிமை குரல் படத்தில் பேசிடுவார். ஆனால் அவர் என்ன பேசினாரோ அதுதான் அவருடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. அது என்னங்கிறது தான் நீங்கள் இப்போ குறிப்பிடணும். இது ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டைலாக் பேசின உடனே காமெடி நடிகர் நாகேஷ் நம்பியாரோட மச்சான் அவர் என்ன தெரியுங்களா சொல்லிட்டு வருவார். அங்கேருந்து பிரிஞ்சு தலைவர்கிட்ட வருவார் ஒரு டைலாக் பேசிக்கிட்டு. அது என்ன டைலாக்கு, நாகேஷ் பேசுகிற அந்த டைலாக் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. இந்த படம் ரிலீஸ் ஆனது நவம்பர் 7 1974. புரட்சி தலைவர் அண்ணா திமுக ஆரம்பித்தது 1972. 1972 புரட்சி தலைவர் அண்ணா திமுக ஆரம்பிக்கும் பொழுது கருப்பு சிகப்புக்கு நடுவில் அண்ணா வெள்ளை கடலில் இருக்கும். ஆக அண்ணா திமுகவினுடைய கலரு கருப்பு சிகப்பு வெள்ளை இதுதான். இன்னைக்கு பார்த்தா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேருமே அந்த கருப்பு சிகப்பு வெள்ளை வேஷ்டி தான் கட்டுறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து பிறகு எடுத்த படத்தில் கருப்பு சிகப்பு கரை மட்டும்தான் இருக்கும் அந்த வேஷ்டியில், வெள்ளை இருக்காது. அது ஏன் அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிடணும். <laughs> ரைட்டுங்களா? இன்னொன்று, அடுத்து படம் முடிஞ்சு போச்சு.
ஃபைட் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஜாலி. தலைவரும் கதாநாயகியும் ஏற்கனவே பாடின ஒரு பாட்டு மீண்டும் பாடுவாங்க. அந்த பாட்டு சும்மா ரெண்டு லைனு. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். படத்தோட நாயகி சொல்லுவாங்க, ஐயோ எல்லாம் பார்க்குறாங்க அப்படிம்பாங்க. பார்க்குறாங்களா? அட ஆமாம் பார்க்குறாங்க அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு அவங்கள பார்த்து கண்ணடிப்பார். ஆக அதாவது இப்போ அந்த கடைசியாக அந்த பாடக்கூடிய அந்த பாடல் என்ன? பார்க்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல, யார் அவங்கள பார்க்குறா, யாரை பார்த்து தலைவர் கண்ணடிக்கிறாரு? இதுதான் ஃபைனல் கேள்வி. இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.